எப்ப நீ தப்ப ஒத்துக்கிறியோ அப்பொழுது உனக்கு மன நிம்மதி கிடைக்கும். தவற்றை நாம் மறைக்கலாகாது. தப்பு செய்தவன் திருந்தி ஆகணும், தவறு செய்தவன் வருந்தி ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே ஆண்டவருடைய சன்னிதானத்துக்கு வந்ததும் நம்ம இந்த ஆண்டவரே இரக்கமாயிரம் பாட்டு பாடுறோம், அல்லது இரக்கத்தினுடைய ஏதாவது ஒரு காரியம் செய்வோம். ஆராதனை சமயத்தில் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், மற்றும் ஆண்டவரே இரக்கமாயிரும், என்னை மன்னியும் என்னை மன்னியும், இப்படியெல்லாம் இந்த ஆண்டவருடைய இரக்கத்தை நாடுவது என்பது முதல் முதலில் நாம் செய்ய வேண்டிய ஒரு பாவ பரிகார ஒரு அம்சம். நாம் முதலில் அதை செய்ய வேண்டும். பாவத்துக்கு பிராயச்சித்தம் செய்த பிறகுதான் அடுத்ததாக பாருங்க, எல்லாம் நீ தந்த தானம், ஆகவே நான் ஒன்றுமில்லை. சங்கீதம் எட்டு இப்படிதான் ஜெபிக்கிறது. ஆண்டவரே நீர் எவ்வளவோ பெரியவர், உமக்கு முன்னால் நாம் ஒன்றும் இல்லாதவன், தகுதியற்றவன், என்னை மன்னியும். தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எல்லாம் நீ தந்த தானம். தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எல்லாம் நீ தந்த தானம். ஆண்டவரிடம் மன்னிப்பை இறைஞ்சுவோம். ஆண்டவரே எங்களை மன்னியும், எங்கள் குற்றம் குறைகள் பலவீனங்கள் இவைகளுக்காக நாங்கள் மன்னிப்பை வேண்டுகிறோம். உம்முடைய சன்னிதானத்தின் முன்னால் நாங்கள் ஒன்றுமில்லாதவர்கள், தகுதியற்றவர்கள், எங்களை நீர் மன்னியும், என்னை மன்னியும், என்னை மன்னியும், இயேசுவே என்னை மன்னியும் என்று பாடுவோம். என்னை மன்னியும், என்னை மன்னியும், இயேசுவே என்னை மன்னியும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. அல்லேலூயா, அல்லேலூயா,
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது? அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கம் விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்துக்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்து கொண்டார். மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்து கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அக அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வுதரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
When he saw him, his heart was filled with pity. அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார்.
Love of God and love of neighbor. அடுத்தவரை அன்பு செய்வது கடவுளை அன்பு செய்வதாகும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, எனக்கு முன்னால் ரெண்டு பேர் பிரான்ஸ்லேருந்து வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அதில் ஒருத்தருடைய ஸ்டூடெண்ட் சின்னப்பன். ஃபாதர் ரொம்ப கொடுங்கோலன், அடிக்கிறாரு, திட்டுறாரு, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் ரொம்ப எனக்கு ஒரே தேரு. அந்த தம்பி என்கிட்ட வந்து சொல்லிச்சு, ஃபாதர் உங்கள் பங்கு மக்கள் கவனிக்கிறாங்களோ இல்லையோ, ஒவ்வொரு மறையுறையும் நான் கவனிக்கிறேன், ஒவ்வொரு அறிவிப்பையும் நான் கவனிக்கிறேன், துவக்க காலத்திலிருந்து என்னென்ன சொல்லிட்டு வரீங்களோ எல்லாம் எனக்கு தெரியும். ஆகவே என்னிடம் படித்து உருவான பிரான்ஸில் இருக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி பெற்று ஆண்டவருடைய ஆசிரியை பெற்று, அதைத்தான் சொல்ல வரேன், ஆண்டவருடைய ஆசீர் எப்படி நம்மை உருவாக்குறது பாருங்கள். அவன் இண்டஸ்ட்ரி ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நினச்சி பார்த்துருக்க மாட்டான், நான் பிரான்ஸுக்கு போவேன், இந்த மாதிரி என்னுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும் நினச்சி பார்த்துருக்க மாட்டான். செம்ம உத பார்க்கறதுக்கு பயமாக இருக்கும். கொஞ்சம் சொல்ல, உன் சாட்சியை சொல்ல, நேராக பார்க்கட்டும்.
எல்லோருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சென்ட் ஜோசப் இன்டர் ஸ்கூலில் ஃபாதர் சிறு பிள்ளையாக இருக்கும்போது நான் வந்து இவ்வளோ பிள்ளைங்களை சீஷனாக இருந்து எல்லா வேலையிலும் ஃபாதரோட இருந்து நான் செய்வேன். ஆனால் அவர் பார்த்த பயமாக இப்பயும் பயமாக தான் இருக்குது. ஆனால் அவருடைய அந்த கண்டிஷன், அந்த அவருடைய அந்த நல்ல அறிவுரைகள் என்னோடய வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருந்து இன்னும் அவருடைய ஆசீர்வாதங்களை இன்னும் நான் பெற்று இன்னும் என்னோட சேர்ந்த நண்பர்களும் இவருடைய உழைப்பு, உடைய உயர்வு எல்லாம் பெருமையாக இருக்குது. இருந்தாலும் ஃபாதர் வந்து இன்னும் வந்து நிறைய மக்களை பங்கெல்லாம் போய் நிறைய கோயிலில் நெல்லித்தோப்பு போல், இறுதியாண்டவர் கோயில் போல் வளர்ச்சி அடையாத கோயில்களை இன்னும் பணியை சிறப்பாக அமைய வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனும் கொஞ்சம் கொண்டாடி நன்றி.
Thank you. ஒரு பையன் ரஷ்யாவிலேருந்து இப்போ டாக்டர் ஆகி, ஃபாதர் என்னுடைய முதல் படத்தை உங்களுக்கு அனுப்புகிறேன் என்று டாக்டர் பட்டம் வாங்கியதும், அந்த மேலே அந்த பட்டம் டாக்டர் ஸ்டெதாஸ்கோப் போட்டு ரஷ்யாவில் ரஷ்யாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன், தமிழ் பாட்டெல்லாம் கற்றுக் கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய பிஷப் ஃபாதர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்டு. துவக்கத்தில் இப்படி இந்த பிள்ளைகள் உருவாக்கப்பட்டார்கள். ஒரு சிலர் தான் அதை நல்லா கிரகித்து கொண்டு முன்னேறினார்கள். எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது வாய்ப்பு. ஆண்டவருடைய அருள் மழையை போன்று எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது. அதை யார் பயன்படுத்துகிறார்களோ, இந்த அருள் கிடைக்கின்ற நாம் அனைவரும் அதை எப்படி பயன்படுத்துகிறோம்? இப்ப பாருங்க, நல்லாயனை பற்றி, நல்ல சமாரித்தனை பற்றி நாம் பார்க்கிறோம். நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த இளம் பெண்ணை கொலை செய்துட்டு ரெண்டு மணி நேரம் அது அப்படியே கிடக்குது. அது மேல துணியை கூட போர்த்தல.
பார்க்குறவங்கெல்லாம் பயந்துக்கிட்டு போனாங்களே தவிர ஒரு சின்ன இரக்கத்தோடு ஐயோ இப்படி இருக்கிறதே என்று சொன்னாங்களா? இல்லை. ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணாங்களா? இல்லை. போலீஸுக்கு ஏற்பாடு பண்ணாங்களா? இல்லை. எல்லாம் என்ன காரணம்? பயம். நமக்கு ஏண்டா வம்பு, போலீஸ் நம்ம துரத்தும், போகணும் வரணும், கோர்ட்டு கேஸுன்னு போகணும். அதனால மனித நேயமே அற்று போய்விட்டது. ஆனா அவ்வளவு பப்ளிக்கா எல்லார் முன்னாலேயும் வந்து கத்தியில வெட்டிட்டு போறான். அதுக்கு மட்டும் எப்படி தைரியம் வந்துச்சு? அல்லது அத்தனை பேர் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்களே, அத்தனை பேரும் ஒருவனை அடக்க முடியாதா? கேள்வி என்ன தெரியுமா? அந்த மனித நேயம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போய் தான் தனது தனது பாதுகாப்பு, ஏன் வீண் வம்பு, ஏன் வீண் பொல்லாப்பு, நம்ம ஏன் க தலையிடுவானே, தலையை உடைச்சுக்குவானே, நாம உண்டு நம்ம வேலை உண்டு, போவோம் வருவோம் என்று இருப்பதினால்தான். பேராலயத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் அடிக்கடி சொல்வேன். ஒரு சாதாரண நாள், வீக் டேஸ் தான். கத்தீட்ரலில் யார் போறாங்க யார் வராங்கன்னு தெரியும். பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஒரே ஒரு சிவப்பு பனியன் போட்ட பையன் ஓடுறான், ஒடியாடுறான், ஓடுறான், ஒடியாடுறான். என்ன நடக்குதுன்னு தெரியல, என்ன நடக்குதுன்னு தெரியலையேன்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அங்கே இருக்கிற வாட்ச்மேன் ஓடியாந்து, ஃபாதர் கடைசி பெஞ்சில் ஒரு இளம் பெண் பாய்சன் சாப்பிட்டுட்டு வாயில நுர தள்ளுது, அப்படியே சரிஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு வந்து வாட்ச்மேன் வந்து சொல்லிட்டார். இந்த பையன் ஓடியாந்து சோடா வாங்கி கொண்டாந்து கொடுத்து முதலுதவி செய்து கொண்டு இருக்கிறான். அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய பங்கு நிர்வாக குழு உறுப்பினர்களோ ப பேரவை உறுப்பினர்களோ ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்க. சரி உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு திருப்பி வரேன். அதுக்குள்ளார அந்த பொண்ணு மயக்கடிச்சு சரிஞ்சு சரிஞ்சு விழுகுது. அதுக்குள்ளார இவன் போய் ஒரு ஆட்டோவையும் கூட்டிகிட்டு வந்துட்டான். ஒரு ஆட்டோவை கூட்டிகிட்டு வந்து என்ன சொன்னான், யாராவது பெண்கள் இந்த பிள்ளையை தூக்கி ஆட்டோவில் வச்சு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு வாங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். ஒருத்தர் கூட முன்வர தயாராக இல்லை. மறுபடியும் பயம். அப்ப நான் இந்த பங்கு உறுப்பினர்கள்லாம் கூப்பிட்டு சொன்னேன், அப்பா வாங்க, இந்த சமயத்தில் தான் நம்ம உதவி செய்யணும். அந்த பையன் யாருன்னு தெரியல, ஆனால் எவ்வளவு தைரியமாக அந்த பெண்ணுக்கு உதவி செய்வதற்கு முன் முன் வந்திருக்கிறான் பாருங்க. இவன் திருப்பி இங்க வந்தான். தம்பி நீ யார், என்ன விவரம் சொல்லலாம். என்ன ஆச்சுப்பா? ட்ரிப்ஸ் ஏறுது ஃபாதர், மேற்கொண்டு அவங்க சொந்தக்காரங்களுக்கு யாருக்காவது தெரிவித்து யாராவது கொண்டாந்து விட்டுட்டா போதும் அப்படின்னா. ஏன் அவன் எந்த நேரத்தில் வந்தான், எதுக்கு கோயிலுக்கு வந்தான்? அப்போ அவனை விசாரிக்கிறேன், உன் பேர் என்ன? ராமேஷ். இந்து பையனா கிறிஸ்துவ பையனா? இந்து பையனா. இந்து பையனி என்னத்துக்கு கோயிலுக்கு வந்த? தினம் தினம் காலையில் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி பத்து மணிக்கு கோயிலில் வந்து ஜெபிச்சுட்டு போவேன். இன்னைக்கு ஜெபிக்க வந்த நான் இப்படி பார்த்தேன், உடனே உதவி செய்தேன். சரி, ஜெபிக்க வந்ததுக்கு உன்னை தூண்டியது எது?
சாலக்குடிக்கு போனேன், தியானம் செஞ்சேன், அன்றையிலிருந்து இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டேன். ஞானஸ்தானம் வாங்கலை, ஆனால் இயேசு என் உள்ளத்தில் நிறைந்திருக்கிறார். ஆகவே இயேசுவுக்காக நான் எதையும் செய்ய தயாராக இருக்கிறேன். ஆகவே இப்படி நான் நல்ல சமாரித்தன் உமையெல்லாம் பைபிளில் படிச்சிருக்கிறேன், நான் உதவுவதற்கு முன் வந்தேன். எங்கப்பா போச்சு நமக்கெல்லாம்? பாரம்பரிய கிறிஸ்துவன்னு சொல்லிக்கிறோமே, தடாபுடான்னு திருநாள்லாம் கொண்டாடுறோமே, இது செய்யறதுக்கு முன் வரமா? சரி தம்பி, ரொம்ப நன்றி, பாராட்டுகிறேன் உன்னை, காட் பிளஸ் you. அதுலேருந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்ட் ஆகிட்டான். அவன் இந்து குடும்பம் தான், ஆனால் அடிக்கடி வந்து என்னிடம் ஆசீர் வாங்கி ஜெபித்துட்டு செல்வான். அன்பார்ந்தவர்களே, இவ்வளவு தூரம் நாம் நற்செய்தியை படிக்கிறோமே, அந்த நற்செய்தி எவ்வளவு தூரம் நம்முடைய ரத்தத்தில் இறங்குகிறது? வெளிப்பூச்சு, வெளி ஆடம்பரம், திருநாள் கொண்டாட்டம், ஆட்டம் பாட்டம், வெடி வேட்டு புகை, என்னென்ன எல்லாம் செய்வோம். அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக, ஆழமாக இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் பிறருக்காக உதவுவதிலும் அந்த நல்ல சமாரியத்தினுடைய உமையில எவ்வளவு தூரம் ஆண்டவர் தெளிவாக கொடுத்திருக்கிறார். அவன் வேற ஜாதி, அந்த சமாரிய இனம், யூதர்கள் நாங்கெல்லாம் பேர் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்குல கூட்டம், பெருமை பெத்த பேர், கொஞ்சம் கூட மனித நேயம் கிடையாது, இறை நேயம் கிடையாது. ஆனால் இவன் சமாரியன், அவர்களால் ஒதுக்கப்பட்டவன். அவன் வந்தான் உதவிக்கு. எப்படி வந்தான்? அவன் கழுதையில போறான். கழுதையை நிறுத்தி இறங்கி பார்த்துக்கிட்டே போயிருக்கலாம். இறங்கி வந்து பார்த்து அவனுடைய காயங்களுக்கு கட்டு போடுகிறான். தான் வைத்திருந்த அந்த திராட்சை பழ ரசம் அதெல்லாம் வீணாக்கணும்னு தேவை கிடையாது. அதான் அன்பின் பரிவு. காயங்களுக்கு கட்டு போட்டு அவனுடைய வாகனத்திலேயே அந்த அடிபட்டவனை ஏற்றி கொண்டு சத்திரத்துக்கு கொண்டு போய் வைத்து சத்திரக்காரனுக்கு கொஞ்சம் காசை கொடுத்து பார்த்துக்க, பத்துலனா கவனிக்காம விட்டுறாத, இன்னும் செய்யி, திருப்பி வரும்போது உனக்கு மறுபடியும் கொடுப்பேன். என்ன நேயம்! அப்படி நேயம் இருக்க வேண்டும் என்று நற்செய்தியிலே படிக்கிறோம். படிக்க பிறகு இறைவா உமக்கு நன்றி, கிறிஸ்துவே உமக்கு புகழ், எல்லாரும் ஒரு சேர பதில் சொன்னோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது நம்ம வழிதான் உண்டு, இயேசுவின் வழி அல்ல. ஒரு பெரிய வல்ச்சர், பிணந்திண்ணி கழுகுன்னு சொல்லுவாங்க. அந்த பிணந்திண்ணி கழுகு ஒரு நாலஞ்சு அடி தூரத்தில் இருக்குது. அதுக்கு முன்னாடி அந்த சோமாலியா நாட்டில் எலும்பும் தோலுமா ஒரு குழந்தை செத்துக்கிட்டு இருக்குது. அந்த குழந்தைய தூக்கிட்டு போலான்னு சொல்லி அந்த பருந்து பார்த்து கொண்டிருக்கிறது. அதை போட்டோ பிடிச்சி போட்டா, அந்த போட்டோ ரொம்ப பிரபலமாக இருந்துச்சு, எல்லா இடத்துலையும் பிரபலம். ஐயோ அப்படின்னு எல்லாம் உச்சி கொட்டினாங்க.
ஆனா அதன் பிறகு எல்லாரும் காரி துப்ப ஆரம்பிச்சாங்க. ஏயா இந்த போட்டோவை பிடிச்சி நீ பேர் வாங்க ஆசைப்பட்டியே, ஐயோ அந்த குழந்தைக்கு போய் ஏதாவது உதவி செய்யலாம், ஆபத்திலிருந்து காப்பாத்தலாம் அப்படின்ற எண்ணம் ஏயா வரல? மிகப்பெரிய போட்டோ கலை வல்லுநராக இருந்தாலும் இந்த இப்படி நாம் ஒரு பெரிய தவறு செய்து விட்டோமே என்று அவனை உறுத்தியதால் தற்கொலை செய்து கொண்டான். அன்பார்ந்தவர்களே, இந்த மனித நேயம், அடுத்தவரை அன்பு செய்வது. Love reaches out to anyone in need. It does not walk on by. It stops to help. It gets involved regardless of who the person is. Real love seeks not legal limits but opportunities to help. தேவையில் உள்ள ஒருவனுக்கு அன்பு சென்றடைகிறது. அது நடக்க மறைவதல்ல, அது உதவி செய்ய காத்திருக்கிறது, அது தன்னையே ஈடுபாடு கொள்ளச் செய்கிறது. அந்த நபர் எப்படிப்பட்டவராயினும் உண்மை அன்பு சட்டங்களை பொருட்படுத்துவதில்லை, அத்தருணத்திலேயே உதவி செய்கிறது. இந்த பார்டர்ல எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா வம்பு. இந்த எல்லைக்கு இடையில ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, போச்சு. இந்த போலீஸ்காரர் சொல்வாரு, இது ஏன் எல்லை கிடையாது அந்த எல்லைன்னுவாரு. அவர் சொல்வார், இது ஏன் எல்லை கிடையாது அந்த எல்லைன்னுவாரு. அதுக்குள்ளார ரெண்டு மூணு மணி நேரம் ஆயும், கொஞ்சம் இருந்த உயிரும் போயிடும். சட்ட சிக்கல். இப்படி எல்லாம் நாம் அனு அன்றாட தினத்திலே பார்க்கின்றோம். ஆகவே அன்பு என்பது இது எதையும் இந்த லிமிட்ஸ் எல்லாம் பார்க்காது. இது என்னுடைய லிமிட், இதுக்கு மேல நான் போகக்கூடாது, இல்லை, தாண்டி செல்லும். எதுவரினும் ஏற்கக்கூடிய மனநிலையிலே இருப்பதுதான் உண்மையான அன்பு. Compassion, the Latin word is called misericordia. That means heart given to the poor. அதுதான் உண்மையான கம்பேஷன். அந்த இதயத்தால் உணர்வது, இதயத்தால் கேட்பது, இதயத்தால் பார்ப்பது. இதயம் பார்க்காது, கண்ணு தான் பார்க்கும். இதயம் கேட்காது, காது தான் கேட்கும். ஆனால் இதயத்தால் பார்ப்பதும் கேட்பதும் அந்த பரிவுடன் கேட்பதுதான். அத்தகைய ஒரு அன்பை தான் ஆண்டவர் இன்று நமக்கு தருகின்றார். பரிவு என்பது லத்தீன் வார்த்தை மிசரிகோர்டியா, ஏழைக்கு மனது இறங்குகிறது. ஆவியின் உள்ளும் அறிவினிடையும் அன்பு ததும்பி வளர்ந்திட வேண்டும். இந்த அன்பானது உண்மையாகவே ஆக்கப்பூர்வமாக இருத்தல் வேண்டும். நான் வாழ்கின்றேன் என்றால், நான் இயங்குகின்றேன் என்றால் என்னால் என்ன பலன், என்ன நன்மை பிறருக்கு விளைவித்துக் கொண்டிருக்கிறேன், பிறருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன் இந்த சமுதாயத்திற்கு.
என்ற அந்த உயர்வுள்ளல், ஒருவனுடைய உயரம், நிஜமான உயரம் உயர்வான எண்ணங்களே. நான் அஞ்சடி உயரம் ஆறடி உயரம் இருக்கிறேன் என்பது அல்ல, என்னுடைய எண்ணங்கள் எப்படி உயர்வான எண்ணங்களாக இருக்கிறது, அதை பொறுத்துத்தான் நான் உயர்வடைகிறேன். Direct assistance is good, tracking the cause is better. Direct assistance is good, tracking the cause is better. கவனிங்க, நேரடியான உதவியே நல்லது, உண்மை காரணத்தை அறிந்து கொள்வதே நல்லது. உதவி செய்யறது நல்லதுதான். ஒரு உதாரணம் சொன்ன பாருங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒருத்தன் ஆத்துல அடிச்சுட்டு போறான், அவனுக்கு நீச்சல் தெரியாது. ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்கன்றான். கரையில ஒருத்தன் இருக்கிறான், நீச்சல் தெரியும் அவனுக்கு. ஓடி போய் பாஞ்சி அவனை பிடிச்சி இழுத்துட்டு வந்து கரையில வைக்கிறான். முதல் ஆள் கொஞ்சம் மூச்சு வாங்குது. அது ஆறுறதுக்குள்ளார ரெண்டாவது ஆள் ஒருத்தன் வரான். ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்கண்ணா. ஐயோ ரெண்டாவது ஆள் ஒருத்தன் இப்படி போறானே, மறுபடியும் போய் ரெண்டாவது ஆளையும் பிடிச்சு கொண்டாந்து கரையேற்றிடுறான். இப்ப அதிகமாகவே அவனுக்கு மூச்சு வாங்குது. ஏன்னா ஒரு தான் நீச்சல் எதிர் நீச்சல் அடிச்சு போறதே சிரமம். அதில் இன்னொருவனையும் காப்பாத்துனா இன்னும் கொஞ்சம் அதிகமாக வலிமையை செயல்படுத்த வேண்டும். அவன் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது. மூன்றாவது ஒரு தடவை இவன் என்ன முடியல, சரி ஐயோ பாவம் மூணாவது மனுஷனையும் காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி மூணாவது மனுஷனையும் போய் கொண்டாந்து காப்பாத்திரும். அதுக்கு மேலே அவனால் முடியல. நாலாவதும் ஒருத்தன் வரான். அப்போ அவன் என்ன சொல்றான், உன்னை நான் காப்பாற்ற மாட்டேன், எவனோ மேலே இருந்து ஒண்ணுங்களை எல்லாம் தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறான் போல இருக்குது, யார் அவன் போய் மேலே போய் அவனுக்கு மாத்து கொடுக்க போறேன் அப்படின்னு மேலே ஏறினான். அதான் உண்மை. நோய் நாடி, நோய் முதல் நாடி, என்ன காரணம் அதை கண்டுபிடி. இப்பவே இவனே காப்பாத்திக்கிட்டே இருந்தா நீ நாலு பேரை காப்பாத்தினா நீ அப்படியே விரைச்சு போயிடுவ. அந்த காரணத்தை கண்டுபிடிச்சா திருப்பி நடக்காது. ஆகவே பல சமயங்களிலே அந்த காரணத்தை கண்டுபிடித்து உதவ வேண்டும். நாம் ஆண்டவரை பார்த்து ஜெபிப்போம். Lord, give us eyes to see the pain in other people's eyes. Give us ears to hear the cry in other people's voices. Give us compassion to become involved in other people's needs. Give us humility never to walk on by because we fear rejection. Rather, give us the courage to reach out. Can I help? இறைவா, மற்றவர் கண்களின் துயரை துடைக்க எங்களுக்கு கண்கள் தாரும். மற்றவர்களின் அபய குரல்களை கேட்க செவிகள் தாரும். மற்றவர்களின் தேவைகளில் நாங்கள் பங்கெடுக்க பரிவை தாரும். நாங்கள் மற்றவர்களின் தேவைகளை நிராகரிக்காமல் இருக்கவும் அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டவும் வேண்டிய தாழ்ச்சியை எங்களுக்கு தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
எல்லாம் கொணர்ந்தோம் திருவடி வைத்தோம் ஏற்றிடுவாய் இறைவா, பலியாய் மாற்றிடுவாய் தலைவா. அன்பும் அருளும் பண்பும் பாசமும் எல்லாம் நீ தந்தது. அன்பும் அருளும் பண்பும் பாசமும் எல்லாம் நீ தந்தது. வாழ்வும் வளமும் வளர்ச்சியும் தளர்ச்சியும் வளர்ச்சியும் தளர்ச்சியும் மகிழ்வுடன் நீ தந்தது. எல்லாம் கொணர்ந்தோம் திருவடி வைத்தோம் ஏற்றிடுவாய் இறைவா, பலியாய் மாற்றிடுவாய் தலைவா. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் தோத்திரம் நமஸ்காரம் உண்டாக கடவது. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.